அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சுவலை நம்ம விஜய் தம்பிக்கு தான் வலை வந்து கொடுக்க போகிறோம். பெரிய ஆர்டிஸ்ட்டு, அதுக்குன்னு தெரியும், நம்ம பதிவு போட்டிருக்கோம். ஆஹ் அவர் வந்து நம்ம கையால் மேக் பண்ண ஒரு வலை வந்து கேட்டிருந்தாப்புல. ஒரு பதிமூன்று அடி வீச்சு வலை, ஆறு பேட்ச் கொண்டது. ஆஹ் நாலே முக்கால்லேருந்து ஐந்து கிலோ வலை வெயிட் வந்துடும். முறுக்கயிறு கீழே மட்டும் நம்ம ரெடிமேட் போட்டிருக்கோம். ஏன்னா எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம ஈயம் தேயாமல் இருக்கிறதுக்கு, நம்ம லைஃப் வரணுன்றதுக்காகவும், ஏன்னா சீக்கிரம் நனையாது, வலை ஓடி ஓடி நல்லா விரிந்து விடுன்றதுக்காக அந்த ரெடிமேட் போட்டிருக்கோம். ஆஹ் நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் கீழேயுமே நம்ம வந்துட்டு முறுக்கு போடலாம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக போடலாம் தான். என்ன அப்படின்னாக்கா, நம்ம முறுக்கு கயிறுமே போட ஆரம்பிச்சோம்னா ஆஹ் ஒரு தொழில் சார்ந்த நிறைய அதில் செலவுகள் அதிகமாகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் இருந்தாலும் ஈயம் என்ன ஆகிடுனாக்கா, முறுக்கு கயிறில் போயிட்டு உடனே உடனே அந்த இடம் நின்றுச்சு அப்படின்னாக்கா வலை வாடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் இதை மட்டும் நம்ம ரெடிமேட் போட்டிருக்கோம். இது எல்லாமே முறுக்கு கயிறு தான், ஆறு பேட்ச் கொண்டது. அவர் கேட்டிருந்தாப்புலனா எனக்கு வந்துட்டு உங்கள் வலை ஒன்று வேணும் அப்படின்னு. அப்படின்னா சர்வீஸ் மட்டும் தான் பண்ணிட்டு போனோம். அப்போ ஒரு ரெண்டு வலைக்கு சர்வீஸ் மட்டும் கொடுத்து நம்ம அதை மேக் பண்ணி கொடுத்தோம். அதுலேயுமே போ மீன் பிடிச்சாப்புல. அந்த பதிவு இருக்குது, நான் கண்டிப்பாக பதிவேற்றம் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம அவருக்கு புது வலையாகவே ஒன்று மேக் பண்ணி அவருக்கு நம்ம கொடுக்க போகிறோம். வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். ஆஹ் விஜய்க்கு நிறைய சிற்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருந்தது, நீங்கள் வீட்டில் ஏதாவது இன்டீரியராக டிசைன் பண்ணணும், ஏதாவது ஸ்டாச்சு வைக்கணும் அப்படின்னா, செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா, ஸோ எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ண நான் ஒரு விஜயோட நம்பர் தரேன். நீங்கள் ஒரு கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா சூப்பராக வந்து பண்ணி கொடுப்பாப்புல. ஆஹ் இவரோட இன்ஸ்டாகிராம் ஐடியுமே இருக்குது, விஜே சிற்பி அப்படின்ட்டு. ஸோ அதுலேயும் போய்ட்டு செக் பண்ணிங்க. ஆஹ் அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.